எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் என்னென்னா, இரவு நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக போங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, நீங்கள் கரெக்டாக போனாலும் உங்களை எதிரில் வரவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன Accident பண்ணாலும் வந்து நம்மளால் முடியாதுங்க. உண்மையாக நடந்த சம்பவம் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மாதவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவரஞ்சினின்ற ஒரு பெண்மணி இரவு நேரத்தில் அவங்களுடைய பணியை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க. ஸ்கூட்டியில் ஒரு கண்டெய்னர் லாரி வந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே மோதி சம்பவ இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உயிர் இழந்துட்டாங்க அவங்க. ரொம்ப ரொம்ப சேடான ஒரு விஷயம். ஸோ இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, நீங்கள் இரவு நேரத்தில் வீட்டு பணி அல்லது வேலைக்கு போகும்போது எங்கேயா இருந்தாலும் சரி, வேலையை விட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக வந்து போங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டாக போனாலும் எதிரில் வரவங்க எப்படி வண்டி ஓட்டிகிட்டு வராங்கன்றது தெரியாது. ஒரு கண்டெய்னர் லாரி Accident பண்ணி அந்த பெண் வந்து உயிரிழந்த சோகம் சம்பவம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கு. ஸோ இரவு நேரத்தில் வேலைக்கு முடித்து விட்டு ரிட்டர்ன் போகிற பெண்மணி ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக போகணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.